இப்போ பிரட் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒயிட் ப்ரெட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை ப்ரெட் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இப்போது ரெடிமேட் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பஜ்ஜி போடுற மாதிரி திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மாதிரி கையில் திக்காக ஒட்டாமல் லைட்டாக ஒட்டணும். இப்போ அடுத்து நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து தொட்டு போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் தண்ணி மாதிரி கரைசணும். ஏன்னா ப்ரெட்டு போட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள தண்ணிலாம் சீக்கிரமாக இழுத்துரும், மாவு மட்டும்தான் இருக்கும். அதனால் தண்ணி மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பஜ்ஜி நல்லா உப்பெல்லாம் வந்துருச்சு. எண்ணெய் வந்து ஹீட்டாக இருக்கணும். எண்ணெய் வந்து சிம்மில் இருந்துச்சு அப்படின்னா ப்ரெட்டு வந்து உப்பி வராது. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்கள் வந்து ஓரத்தை வந்து கட் பண்ண வேண்டாம், அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். இது நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. சுவையான பஜ்ஜி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.